Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ணரை பற்றி ஒரு அழகான சிறிய பாடல். இந்த மாதம் 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி வருது. எல்லாரும் வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கிருஷ்ணர் மாதிரி ராதை மாதிரிலாம் அலங்காரம்லாம் பண்ணி அழகு பார்ப்பாங்க. அப்படியே அலங்காரம் பண்ணும்போது இந்த சின்ன பாடலையும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், நல்லா இருக்கும். பாடல் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னே இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க இப்போ என்ன பாட்டுன்னு பார்க்கலாம். சின்ன கண்ணனாம் அவன் சின்ன கண்ணனாம், செல்ல கண்ணனாம் எங்கள் செல்ல கண்ணனாம். சின்ன கண்ணனாம் அவன் சின்ன கண்ணனாம், செல்ல கண்ணனாம் எங்கள் செல்ல கண்ணனாம். தேவகி வயிற்றில் பிறந்தவனாம் அவன் யசோதை வீட்டில் தவழ்ந்தவனாம். விண்ணை தின்னுவான் அவன் மண்ணை தின்னுவான், மாயமாகி கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டுவான். அவன் மாயமாகி கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டுவான். வேங்குழலை இசைக்கச் செய்து மயங்கச் செய்வான், வேங்குழலை இசைக்கச் செய்து மயங்கச் செய்வான். அவன் வேண்டும் வரம் கேட்போர்க்கு அள்ளித் தருவான், வேண்டும் வரம் கேட்போர்க்கு அள்ளித் தருவான். மனதால் நினைப்பவர்க்கு மங்களம் தருவான், மனதால் நினைப்பவர்க்கு மங்களம் தருவான். அவன் பக்தி கொண்ட உள்ளத்திற்கு முக்தி தருவான், பக்தி கொண்ட உள்ளத்திற்கு முக்தி தருவான். சின்ன கண்ணனாம் அவன் சின்ன கண்ணனாம், செல்ல கண்ணனாம் எங்கள் செல்ல கண்ணனாம், எங்கள் செல்ல கண்ணனாம், எங்கள் செல்ல கண்ணனாம். Thank you for watching this video. Like, share, subscribe and comment. Thank you once again. வாழ்க வளமுடன்.